வணக்கம் வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கிற முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான காணொலியை நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு பல்வேறு விதமான அப்டேட்ஸ் காத்துக்கிட்டு இருக்குங்க. தமிழக போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையுமே நிரப்ப ரெடியாக இருக்காங்க. டிரைவர் மற்றும் கண்டக்டர் இந்த இரண்டு பணியிடங்களை நிரப்புறதுக்கு தமிழக போக்குவரத்து கழகத்தில் அதிகப்படியான ஆட்களை எடுக்கிறாங்க. ஏன்னா கூடுதலாக மகளிருடைய இலவச பேருந்துக்காக இந்த ஆண்டு கூடுதலாக நிதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குங்க. தமிழக போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்குண்டான மாநில துறையில் தங்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்க விரும்பும் அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டரை அதிக அளவில் எடுக்க இருக்காங்க. எஸ்சிடிசிக்கு உண்டான அந்த விண்ணப்பம் சென்ற ஆண்டுக்குண்டான எஸ்சிடிசி 2023 முடிவு வந்தாச்சுங்க. எஸ்சிடிசி 2023 இறுதி கட்டமாக அவங்கள முடித்து வச்சுட்டாங்க. ஏன்னா பணி ஆணைகள் போட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் லிஸ்ட்டில் போயிட்டுருக்காங்க. ட்ரைனிங் லிஸ்ட்டுக்கு பேமெண்ட் கட்டுறதுக்கு எஸ்பிஐ பேங்க்கை நிறைய ட்ரைனிஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. எஸ்பிஐ பேங்க் மூலிமா தாங்க அவங்க நிறைய சலான்ஸ் எல்லாமே பில் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் கட்டமாக இன்னும் நிறைய பேர் எடுக்க இருக்காங்க. தற்சமயம் வாரிசு போஸ்டிங் எல்லாத்துக்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நடத்துனர் மற்றும் பேருந்து ஓட்டுநருக்கு வாரிசு போஸ்டிங்கும் இந்த ஆண்டு 2023ஓடது இதுவரை வெயிட்டிங் லிஸ்ட்டில் எல்லாத்தையுமே கம்ப்ளீஷன் பண்ணிட்டாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் 2024க்கு உண்டான ஒரு அறிவிப்பு அதி விரைவில் எதிர்பார்க்கலாம். நீங்கள் போக்குவரத்து துறையில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகிக்கோங்க. டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கான்டாக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.